அவன் தமிழ் நாடா வாசிக்கிறான். இவன் முகலை பாரு, கீரி மாட்டேன் மாதிரி வந்து சேர்ந்து வர இருந்து தமிழை மட்டும் வாசிக்கிறேன். அந்த பிள்ளை பார்த்துட்டு நொட்டு நோட்டு தட்டிக்கிட்டு கிடக்குறேன். ஏய் ஐயோ, ஏய் ஆடா பாவி, என்னடா பேச. கோவால கோவால எந்தரா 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 எந்தரா. ஹே பிரபு, நான் பாத்துக்கிறேன். ஹரே ராம் யாகுவோ. ஐயா, அந்த பிள்ளைய அந்த பக்கத்து போக கூட பாத்துக்கிறேங்க. இவன் ரொம்ப கோத்த. நான் பாத்துக்கிறேன், போடா போதும்டா போடா. வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்சி யாரும் இல்லை. வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்சி யாரும் இல்லை. இந்த ஏய் இருடா. ஹே பிரபு, ஹே பிரபு, நில்றா, பேசிக்கிறோம்டா. சொன்னா கேளு, என்னடி தவறு? யாரு அவன் பாரு, ஆளு சுடுகாட்டு காளி மாதிரி ஆளை மாட்டி விட்டுக்கிற. சாம்பல்ல கருணா கூட இப்படி இருக்க முடியாதுப்பா. ஆளு நம்ம கச்சேரிக்கு வந்துக்கிற ஆளுகளை பாரு, நெத்திலி பொடி காரப்பொடி.
நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது S K S studio in Palakurichy.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
போடா போடாவா, என்னடா என்னைய போடாங்கிற? டேய் கச்சேரி பண்ண டைம் ஆயிடுச்சுடா, போடா. நீ போடாவா? என்ன உண்மையில நீ போடாங்கிற? போடா. உன் முன்னாடி எல்லாம் சும்மா தான் சொல்லுவேன், இப்ப நிஜமாவே சொல்றேன். இந்த போட்டு எழுத்துறேன், பாட்டு முடிஞ்சிருச்சுடா, போடா. கச்சேரி பண்ணணும். ஐயா கையெடுத்து கும்பிடுற, போப்பா. கோவால போடா போடா. பிரபு, அரே ராம் யாக்குவோ ஓ பிரபு போடா. என்ன சொல்றேன்? ஊப்பாவா? என்ன ஊப்பா என்னது? பாப்பாவா? பாப்பாலாம் இங்க கச்சேரிக்கு கோயிலுக்கெல்லாம் அந்த இடத்துல கூட்டி வரதுல எல்லாம் வீட்டை தொட்டில தூங்குது.
டான்ஸ் ஆடுற பாப்பாவா? சரி வர சொல்றேன். நம்ம ஊருக்கு வந்து காதல் தோல்வியில் இந்த மாதிரி மெண்டல் ஆளுக்கெல்லாம் போகக்கூடாது, சரியா? நம்ம புண்ணிய பூமிக்கு அடி எடுத்து வச்சுக்கிறேன். பிள்ளைய வர சொல்றேன். சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு போ. புள்ள கொஞ்சம் கலராக தான் இருக்கும், நாக்க உள்ளதுல, சரியா? ஆனா பக்கத்துல போயிட்டு இது பண்ணக்கூடாது, கோட்டை விட்டு தாண்டக்கூடாது, சரியா? கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டு நடி. ஹே பிரபு, அரே யாகு டேய், கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டு நடி, கண்டு நீ கையில் வந்தா அடிச்சு திண்டே நடி, ஓச்சு போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல சாஞ்சு போனே நடி, உன்னை காணாத பொழுதினில கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கண்டு நீ கையில். போடு, நல்லா போடு. மைக்கு மைக்கு. அட சண்டாளா பாவியலா, எங்கடா மைக்கு? எங்கடா மைக்கு? ஏறாத, செக் பண்ணு. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாடா அந்த மைக்கு. என்ன பண்றது, கச்சேரிக்கு வந்த வாங்குறது மூவாயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா தெண்டை கட்டிட்டு தான் போற மாதிரி இருக்கு. எப்படி ஈரலை வித்துருவேன் உன்னைய படுத்துற பாடுக்கு. என்னடா அவனை தமிழ் நாடா வாசிக்கிறேன். இவன் முகலை பாரு, கீரி மாட்டேன் மாதிரி வந்து சேர்ந்து வர இருந்து தமிழை மட்டும் வாசிக்கிறேன். அந்த பிள்ளை பார்த்துட்டு நொட்டு நோட்டு தட்டிக்கிட்டு கிடக்கிறேன். ஏய் ஐயோ, ஏய் ஆடா பாவி, என்னடா பேச. கோவால கோவால, எந்தரா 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 எந்தரா. ஹே பிரபு, நான் பாத்துக்கிறேன். ஹரே ராம் யாகு ஐயா, அந்த பிள்ளைய அந்த பக்கத்து போக கூட பாத்துக்கிறேங்க. இவன் ரொம்ப கோத்த. ஏய் நான் பாத்துக்கிறேன், போடா போதுடா போடா. வரும் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்சி யாரும் இல்லை. வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்சி யாரும் இல்லை. இந்த ஏய் இருடா. ஹே பிரபு, ஹே பிரபு, நில்றா, பேசிக்கிறோம்டா. சொன்னா கேளு, என்னடி தவறு? யாரு அவன் பாரு, ஆளு சுடுகாட்டு காளி மாதிரி ஆளை மாட்டி விட்டுக்கிற. சாம்பார்ல கருணா கூட இப்படி இருக்க முடியாது. ஆளு நம்ம கச்சேரிக்கு வந்துக்கிற ஆளுகளை பாரு, நெத்திலி பொடி, காரப்பொடி. ஐயோ கடவுளே. ஏய் என்னடா மேல இடிச்சு பிடிச்சா சொன்னேனா, இந்த மேடையில ஏதோ ஒரு சக்தி இருக்கு, சாமி கிட்ட சக்தி இருக்கு, ரொம்ப ஆடாத. மேல இடிச்சுச்சா இடிச்சுச்சா போ போடா. அது என்னன்னு பார்க்காம விட மாட்டியா? மேல இடிச்சிருச்சுடா, போடா போடா போடா, என்ன போடாங்கிற? அதான் சொல்றேனே, மேல இடிக்குது சிமெண்ட் வேற. இங்க என்னடா புடைச்சு கிடக்கு, என்னடா வடிவேலுக்கு மாதிரி புடைச்சு கிடக்கு. போ போதும் போ, நேரமாச்சு தம்பி. ஏற்கனவே ஒரு ஆயிரம் ரூபாய் மைக்கு தண்டை கட்டணேன். இங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போனேன்னா ஆறாயிரம் ரூபாய் செலவாகும். போய் தொலைச்சிட நல்லா இருப்பேன். உன் மேல படு கோவத்துல இருக்கிறேன், செத்துற போற நீ போ. என்னடா என்னடா பண்ணாரு? தமிழ் தானடா வச்சாரு. பகா பகா. சரி புரியுது புரியுது. வை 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 வை. பக பக ஆ ஆ ஆ பேக. அவர் திரும்ப எங்கடா போறேன்? பூரான இவங்க படுத்துற பாட்டு. அவர் அந்த பிள்ளைகிட்ட அப்படி வாசிக்கிறாரா? சரி சரி ஐயா, எந்த எந்த உலகத்துல இருக்கிறது அங்கே போய் நின்னுங்க. அந்த பிள்ளைய போக விடாம அங்கிட்டு. ஆமா போட்டோ அப்படியே ஃபோர் கே கேமரா எடுத்த இந்த செல்லுல எடுத்தா மூஞ்சி அது மூக்கு அதுன்னே தெரியாது. அதை வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டே இருப்பா போட்டா. இன்னும் நல்ல செல்லு இருந்தா என்ன கதையா இருக்கும். வள வளக்கும் பாதையல உடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. வளக்கும் வாழையலை உடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம். இருமா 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 இருமா. என்னடா என்னடா அப்பா இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா. ஏ சும்மா யதார்த்தமா நின்னு அந்த புள்ள பக்கத்துல வந்தோடனே சாமி வந்துருச்சு. தாயே திரிசூலி பங்காரு மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூவாட காளியம்மா. தாயே திரிசூலி பங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி ஓங்காரி வாரையம்மா.
என்னம்மா கோபம்மா எங்களை பாரம்மா, சிமுறத மீதிடம்மா, அடியங்காளி வந்து நடமாடிடம்மா.
நீ யாரு? யாரு? சாமியா? எந்த ஊர்? ஆ? பள்ளியா? ஹரிராமா? பிரபுவா? ஏய் என்னடா? ஏய் யாரு நீ? இந்த இந்த குஞ்சு மேல இருக்கிற நீ யாரு? வெளியில போ, வெளியில போ, எந்திரி. என்ன வேணும் உனக்கு? என்ன பிரச்சனை? நான் தெரியாம அனுப்பிட்டேன்டா. இல்ல நான் இங்க போயிடுறேன், ஓரத்துக்கு போயிடுறேன்.
அடி சிரிக்கும் சிங்காரியே, ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே, ஒத்தன்னத்தை பறிக்க விடு, இனிமிற நல்ல போல அந்த நினப்புல கைய பசங்க கண்ணி
ஆஹா,
கண்ணி மட்டும் நேரத்திலே.
இரு இரு இருடா. என்ன பிரச்சனை? நாதஸ்வரம் தானடா வாசி. ஏதாச்சும் புரியுதா? என்னடா வெட்டுக்கிளி மாதிரி காடு. என்னடா அந்த பக்கெட்டு திரும்ப இந்த பக்கெட்டு துண்ணூறு இல்லாம தானே இருந்துச்சு, அள்ளி பூச்சிட்டியா? எது என்னடா அது? சூப்பர்ரா. நீ நாச்சும் புரியுதா? ஏய் உங்களாகட்டு சனியம் பிடிச்சவங்க மோகர கட்டையில பாரு, இப்படி இருக்கு கரைக்கு போன சாணி மாதிரி.
என்னடா அவரு எதுக்காக நல்ல ஆளு வரப்பா வரப்பா ஏத்து.
ஐயோ என்னடா அது? ஏய் என்னடா நாதஸ்வரம் தானடா வாசிக்கிறாரு அவரு? யாப்பா. ஏய் நாதஸ்வரத்தை இப்படித்தானடா வாசிக்க முடியும்? சரி ஒண்ணு பிள்ளை ரெண்டு பேரும் சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு போங்க. அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறான், போங்க.
நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருடே ஆனே நடி, நீ பார்க்காத நேரத்தில் உன்னை பார்த்து ரசிச்சே நடி, இது நிலையா தொடராம உன்னை ரசிக்க வேணுமடி, கண்ணி மட்டும் நேரத்தில் காதல் கொண்டே நடி, கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி. ஓஞ்சி உடனடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை, சாஞ்சு உடனடி உன்னை காணாத பொழுதுமில்லை. அந்தி மக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, டக்குன்னு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி.
நன்றி நன்றி நன்றி. இசைகள் தொடர்ந்து மீண்டும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.